அந்த பார்ட்ஸ் தாங்க இதெல்லாம். அப்படியே அதை வந்து குறுக்குல ரெண்டா கட் பண்ணிட்டு இதில் வச்சு இந்த மாதிரி கட்டி ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பரா வந்திருக்குங்க அவரைக்காலாம். இங்க பாருங்க, வெண்மை நிறத்துல பூ பூ. எத்தனை இது ஒரு நிமிஷம் இருங்க வரேன். Hi friends, welcome to Santhiya's kitchen. அனைவருக்கும் காலை வணக்கம்ங்க. இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் நீங்கள் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்த கேள்விக்கான பதில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ அது என்ன கேள்வின்னு சொல்லிட்டு அப்படியே பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ வர நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாங்க, முள்ளங்கி போட்டிருக்க பார்ட்ஸ், கீரை போட்டிருக்க பார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அது என்ன பார்ட்ஸ்ன்னு முதல்ல சொல்லுங்க, அது என்னதுன்னு காட்டுங்க, இன்னும் எங்களுக்கு க்ளோஸாக காமிச்சு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அப்படியே நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ அப்படியே நம்ம இங்கே இருக்க பார்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அங்கே பார்க்கலாங்க. இங்கே பாருங்க, இது வந்து கீரை போட்டிருந்தோம் இல்லையா, அந்த பார்ட்ஸ் வந்து காலி பண்ணிட்டு போட்டிருக்கோம். இதுலேயும் கீரை தான் போட்டிருந்தோம், காலி பண்ணிட்டு போட்டிருக்கோம். பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, இதில் புதினா இருக்குது. இந்த பக்கம் இருந்த கீரையும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் இதில் முள்ளங்கி இருக்குது. ஒரு பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்கோம், அதில் என்ன போடுறதுன்னு. இந்த பார்ட்ஸுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் பேரல் வரும் இல்லைங்களா, அந்த பார்ட்ஸ் தாங்க இதெல்லாம். அப்படியே அதை வந்து குறுக்கில் ரெண்டாக கட் பண்ணிட்டு இந்த மாதிரி இதோ பாருங்க, செங்கல் வச்சு இந்த மாதிரி கட்டி ரெடி பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே என்னுடைய ஹஸ்பண்ட் தான் பண்ணாங்க. ஒரு நாள் பார்த்தா செங்கல்லாம் வச்சு அடுக்கி பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்ட்ஸ் வாங்கிட்டு வந்து குறுக்குல அதுவும் அவங்களே கட் பண்ணி அழகா ரெடி பண்ணி செட் பண்ணிட்டாங்க. ரெண்டு பக்கமும் பைப் ஹோல்ஸ் போட்டு பைப் வச்சு செட் பண்ணி விட்டுட்டாங்க. இது வந்து கீரை போடுறதுக்கு, முள்ளங்கி போடுறதுக்குலாம் நல்லா யூஸ் ஆகுது எங்களுக்கு. நீங்க வேணா அந்த மாதிரி பார்ட்ஸ் கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அந்த பார்ட்ஸ் கூட எங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறது இல்லைங்க. இந்த வெண்டைக்காய் போட்டிருக்க பார்ட்ஸ் இதெல்லாம் கூட இப்போ கிடைக்கிறதே கிடையாது. அதுக்கு முன்னாடி நிறைய கிடைச்சது, இப்போ வந்து ரேர் கிடைக்கிறதே இல்லை. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி கேன் வாங்கி இப்போ வச்சுக்கிட்டோம். நமக்கு வீட்லயே ஒரு ஆள் இருக்கிறதுனால எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவரே அழகா கட் பண்ணி ரெடி பண்ணிட்டாரு. அங்க பாத்தீங்கன்னா அள்ளி இருக்கு இல்லையா, அந்த பார்ட்ஸ் கூட கட் பண்ணி ரெடி பண்ணதுதான். இப்போ அந்த மாதிரி பெரிய பெரிய பார்ட்ஸுகள்லாம் கிடைக்கிறது இல்லைங்கிறதுனால நாங்கள் வந்து இந்த மாதிரி இதோ பாருங்க தண்ணி கேன் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ சின்ன சின்ன பார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வெண்டைக்காய் போட்டிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஆரம்பிக்கும். இப்போ சுத்தமாக கிடைக்கிறதே இல்லைங்க. நாங்களே தேடி பார்த்துட்டு விட்டுட்டோம். உங்களுக்கு கிடைக்குதான்னு ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் பெரிய பேரல் வந்து ஒரு சிலர் வீட்டில் தண்ணி பிடிக்கிறதுக்காகலாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பா இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி பார்ட்ஸ் இருந்தால் கட் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க.
இன்றைய அறுவடை பார்த்தீங்கன்னா அவரைக்காங்க. அவரைக்காய் நிறைய இருக்கு. நாளைக்கு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் பண்றதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கேன். சூப்பரா வந்திருக்குங்க அவரைக்காலாம். இங்க பாருங்க, வெண்மை நிறத்துல பூ பூத்திருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா குட்டி குட்டி பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. சின்ன சின்னதா வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இவ்வளோ அவரைக்காய் வந்து நான் எடுத்திருக்கேங்க. என்னுடைய கணவருக்கு பாத்தீங்கன்னா கார்டனிங்ல அதிகமா இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அவரே யோசிச்சு இந்த மாதிரி பண்ணணும். இங்க பாருங்க, இந்த மாதிரி இதை வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களே இதெல்லாம் பண்ணாங்கங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் உட்காந்து மெனக்கெட்டு இதெல்லாம் அவங்க ரெடி பண்ணி பண்ணாங்க. இதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தாதான் இப்படி பண்ணலாம், இப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு இது பண்ண முடியும். உங்களுக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்களும் அந்த மாதிரி பார்ட்ஸ் கிடைச்சா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய கேள்விக்கு பதிலும் சொல்லியாச்சு. அதை க்ளோஸாக காட்டுங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுவும் உங்களுக்கு காமிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thank you. Happy gardening.